நம்ம வீட்டுடைய சமையலறையில எந்த மாதிரியான குறியீடுகளை வைப்பதன் மூலம் செல்வ நிலை உயரும், செல்வ நிலை நம் வீட்டில் தேங்கி இருக்கும் என்ற கேள்வியை கேட்டிருந்தீங்க. முதல்ல சமையலறை அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது வால் டைல்ஸ் அப்படின்றத ஒட்டக்கூடிய நடைமுறை வழக்கம் இப்ப நிறைய வந்துருச்சு. கிரானைட்டும் யூஸ் பண்றாங்க. இதன் நிறத்தை கட்டாயமா நீங்க வந்து கருப்பு நிறத்துல பயன்படுத்துறது நல்லது. அதோட கட்டாயமா இந்த பார்டர் டிசைன் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது பழக்குவியல், அன்னாசி பழ குறியீடு இதெல்லாம் சுக்கிரனுடைய அம்சத்தை குறிக்கும். இந்த பழக்குவியலையும் அன்னாசி பழ குறியீட்டையும் கருப்பு நிற டைல்ஸோடு நாம இணைத்து ஒட்டுகின்ற பொழுது நம்ம வீடு மங்களகரமாக, குறிப்பா செல்வ நிலையை குறிக்கக்கூடிய அளவிற்கு வளர்ச்சியை தரும். அது மட்டும் அல்லாது நம் வீட்டினுடைய சமையல் அறையில அன்னபூரணியினுடைய திருவுருவ படம் எப்பொழுதுமே இருக்க வேண்டியது அவசியம். அல்லது சின்னதா நீங்க வெள்ளியிலேயோ அல்லது ஐம்பொன் விக்கிரமாகவோ நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா அன்னபூரணியை வாங்கி நாம் மதிய வேளையில் செய்யக்கூடிய அறுசுவையான உணவை அன்னபூரணிக்கு நிவேதனம் செய்துவிட்டு பின் நாம வீடுகள்ல சாப்பிடும் பொழுது கட்டாயமா நம்ம செல்வ நிலை படிப்படியாக உயர்வதை கண்கூடாக பார்க்க முடியும். அன்னபூரணி வழிபாடு எப்பொழுதெல்லாம் நாம் செய்கிறோமோ வீட்டில், அப்பொழுதெல்லாம் வீட்டில் குறைந்தது இரு நபருக்காவது வெளிநபர்களுக்கு அன்னமிட வேண்டும். இவ்வாறு நாம் அன்னமிட்டு அன்னபூரணிக்கு நன்றி செலுத்தினால் நிச்சயமாக நம் கடன் தொல்லை படிப்படியாக குறையிறத கண்கூடாக பார்ப்பீர்கள்.